வணக்கம் அன்பு உறவுகளே, நீங்களும் ஒரு சாண்ட்விச் கெபாப் கடை திறக்கணும்னு சொன்னால் ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் ஒன்றும் இல்லை. இந்த ப்ரோஸ்ட் கெபாப் வந்து நீங்கள் கடையில் அப்படியே ரெடியாக வாங்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கன கலித்தேலே இருக்குது. அதை பார்த்து நல்ல வியோந்த எதுன்னு பார்த்து நீங்கள் அதை தெரிஞ்சு கொண்டீங்கன்றாலே நீங்கள் கெபாப் சாண்ட்விச் கடை ஒன்று வச்சு நல்ல வடிவாக உழைக்கலாம். எல்லாருமே வந்து தொழில் செய்யலாம், பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் இல்லை. சொந்த தொழில் செய்கிறது இங்கே பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை. சில சில சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும். நாங்கள் வந்துட்டு கெபாப் வந்து ரெடிமேட்டாக வேண்டி போட்டு விற்கிறோன்னு சொன்னாலும் அதில் வந்து கன கலித்தே இருக்குது. அந்த கலித்தைகளை பார்த்து தெரிஞ்சு வேணும்னு சொல்லி சொன்னால் தெரியும் வந்துட்டு. அதே நேரத்தில் சிலதை பார்த்தீங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டே இருக்காது, மசாலா ஒன்றும் இல்லாமல் இருக்கும், வெறும் ஐஸாக இருக்கும். மற்ற வந்து நாங்கள் போட்டுட்டு உடனே இதண்டாக்கில் ஐஸோட போட்டு நாங்கள் கிரில்ல போட்டு வெட்டினோம்னு சொல்லி சொன்னால், ஐஸோட போட்டு கிரில்ல போட்டு வெட்டினோம்டா என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் அப்படியே அந்த ஐஸ் கரைய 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 மசாலா எல்லாத்தையும் கரைச்சி கொண்டு வந்துடும். அதால் வந்து கொஞ்சம் முன்னாடியே எடுத்து வச்சு கொஞ்சம் மிளகா வச்சு நீங்கள் வந்து நல்ல ஹீட்டில் உடனே விடாமலுக்கு மெதுவான ஹீட்டில் விட்டு அதுக்கப்புறம் வேக வேக கொஞ்சம் ஹீட்டை கூட்டி வெட்டினீங்கன்னா சரி. நாங்கள் இது கொஞ்சம் வெட்டிட்டோம் போட்டு வெட்டினா பிறகு தான் ஒரு இந்த வீடியோ மட்டும் எடுத்து போடுவோம்ட்டு உங்களுக்கு எடுத்து போடுறோம். ஏற்கனவே நான் இது போல் வீடியோக்கள் நார்மல் வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆனால் இப்படி விளக்கமாக சொல்லல உங்களோட விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பெரிய கஷ்டமான விஷயம் ஒன்றும் இல்லை. இது வந்து கூடுதலான ஹோல்சேல் கடை வழியாக கிடக்குது. இந்த ரோஸ்ட் வந்து வண்டி போட்டுட்டு இந்த கிரில் மிஷினும் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் சரி, ஒரு ஃப்ரீகோ உண்டு உங்களுக்கு சலாத் டொமாட்டோகள் வச்சு சோஸுகள் வச்சு எடுக்கிறதுக்கு ஒரு ஃப்ரீகோ ஒன்றும் இருந்தாலே தனி சாண்ட்விச் கடை போடக்கூடிய இடம் கிடைச்சால், சின்னதாக ஒரு இடம் கிடைச்சால் வடிவாக சாண்ட்விச் கெபாப் கடை போடலாம். இது துருக்கிக்காரர் தான் போடணும், அராப்காரர் தான் போடணும்ன்றதில்லை. நீங்கள் கூட போட்டு வடிவாக உழைக்கலாம். எந்த நாட்டில் இருந்தாலும் சரி நல்ல வடிவாக சம்பாதிக்கலாம். இது சட்டபூர்வமான ஒரு விஷயம்தான். அதாவது நாங்கள் வந்து டீப் ஃப்ரிட்ஜில் ரோஸ்ட் கெபாப் வாங்கிட்டு டீப் ஃப்ரிட்ஜில் இருக்கும், அதை வாங்கிட்டு நாங்கள் டீப் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து போட்டு வெட்டினோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் திரும்ப டீப் ஃப்ரிட்ஜில் அரைவாசியை வெட்டிட்டு திரும்ப ஆற வச்சு டீப் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதோ ஃப்ரிட்ஜில் வைக்கிறதோ அந்த வேலை செய்யாமலுக்கு நாங்கள் ஒரேடியாக வெட்டி இருந்தால் ஓகே. நாங்கள் இப்போ வெட்டி இன்றைக்கு இதை விற்கலாம் போச்சுன்னு சொன்னால் இதை கூட நாங்கள் அப்படியே ஃபுல்லாக வெட்டி எடுத்துட்டு ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சோம்னு சொன்னால், நாங்கள் டேட்டை போட்டு வச்சோம்னு சொல்லி சொன்னால் 2 நாளைக்கு அந்த இதை வந்து திரும்ப ஒரு தாச்சியில் போட்டு சூடாக்கி கொடுக்கலாம். இது வந்து இங்கே சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம்தான். இது ஒரு சட்ட விரோதமான விஷயம் இல்லை. ஏன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து இங்கே வந்து அப்படி தான் நாங்கள் செய்கிறோம். இது வந்து ஈஜனுக்கும் தெரியும். ஈஜன் வந்து இதை ஓகே பண்ண ஒரு விஷயம்தான். ஓகே, நீங்கள் அதால் யோசிக்க தேவையில்லை. ஒரு நாளில் முடியலைண்டா ஒரு இதுவும் இல்லை. அதை அப்படியே நீங்கள் திரும்ப ஆற வச்சு திரும்ப ஃப்ரிட்ஜுக்கு வச்சு திரும்ப அடுத்த நாள் கிரில்ல போட்டு வெட்டுறது தான் கூடாது. அதை விட நீங்கள் எல்லாத்தையும் வெட்டி போட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு திரும்ப எடுத்து சூடுவாட்டி இதெல்லாம் உங்களுக்கு இந்த ஒரு கிரில் மிஷினும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பான் கூட, கெபாப் பான் கூட டீப் ஃப்ரீசரில் வருது, பேக்கெட்டில் வருது, பாக்ஸில் வருது. ஒரு பேக்கெட்டில் 10ன்னு சொல்லி ஒரு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 100 பான் வருது. அதை வேண்டி நீங்கள் டீப் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை மிக்ரோனில் இலக்கிட்டு திரும்ப இந்த தோத்தரில் போட்டு தந்தீங்கன்னு சொன்னால் பான் உடனே செய்த பான் மாதிரி நல்ல டேஸ்டான நல்ல குவாலிட்டியான பான் எல்லாம் இருக்குது, நல்ல கரித்தேலே இருக்குது. நீங்கள் அதை வாங்கினீங்கன்னு சொன்னால் சரி, பான்களில் சரி, பான்லேயும் சரி, இந்த ரோஸ்ட் கெபாப்லேயும் சரி, நீங்கள் எதை வாங்குறீங்க, எந்த கலித்தையை நீங்கள் தெரிஞ்செடுக்கிறீங்கன்றதான் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மட்டமான கலித்தைக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இல்லை. ஒரு 40-50 ரூபா தான் வித்தியாசம். 15 கிலோ ப்ரோஷுக்கு 15 கிலோ ப்ரோஷில் வந்து நிறைய சாண்ட்விச் போடலாம். அந்த ஒரு 40-50 ரூபாயை பார்த்து நாங்கள் வந்து நல்லது கொடுக்க இல்லைன்னு சொன்னால் நாளைக்கு எங்களை தேடி வர மாட்டோம். எங்களோட கடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கடையில் இந்த சுற்று வட்டாரத்தில் வேறு வேறு பக்கத்து கிராமத்தில் இருந்தும் பெரியணும். ஆனால் அந்த பக்கத்து கிராமங்களில் கடைகள் இருந்தும் அங்கே இருந்தும் எனக்கு இங்கே வாரம். ஏன்னு சொன்னால் உன்னுடைய கெபாப் வந்து நல்ல கெபாப்பு, நல்ல இறைச்சி எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி பாரதியும் எங்களுக்கு நிறைய இருக்குது. நீங்களும் அதே மாதிரி நல்லபடியாக கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஓகே. மற்றது ஒன்று சொல்லுவீனம், நிறைய பேர் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் வந்து நாங்கள் உன்னிட்ட வந்து வேணுனால் ஓகே, நீ வந்து நல்லா நிறைய இறைச்சி வச்சு தாராய். சில இடங்களில் பார்த்தால் வியோந்து குறைவாக இருக்கும், சலாடு தான் கூட வச்சிருப்பினோம்னு சொல்லி. அதான் இப்போ கெபாப் சாண்ட்விச் கெபாப் சாப்பிட வரணும்னு சொன்னால் நாங்கள் கெபாப் இறைச்சியை தான் கூட வச்சு கொடுக்கணும். நாங்கள் அதுகளை சின்ன சின்ன விஷயங்களை கையாண்டோம்னு சொல்லி சொன்னால் எங்களை தேடியே ஆக்கள் வருவினோம். இப்போ ஒரு ப்ரோஷில் வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூட வச்சு கொடுக்குறதால ஒரு 3 சாண்ட்விச்சோ இல்லை 5 சாண்ட்விச் குறைய போகுது. ஆனால் ஆக்கள் திருப்தியாக சாப்பிட்டு போயிடும். இந்த இப்படி போட்டாச்சு. நீங்கள் இந்த மிஷின் ஒன்று வேண்டிங்கன்னா இது எலக்ட்ரிக்கில் முந்தின மாதிரி கத்தியால் வெட்டுற கஷ்டமும் இல்லை. இதை வந்து அப்படியே மிஷினாலேயே வெட்டலாம். இந்த வெட்டுறதையும் பாருங்கோ. அப்படி சுற்றி கொண்டிருக்கவே நாங்கள் மெது மெதுவாக சுற்றி சுற்றி வெட்டிட்டா ஓகே. சைஸுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைக்கலாம். நீங்கள் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற போல் இறைச்சி வந்து சைஸுக்கு வெட்டலாம். கொஞ்சம் மொத்தமாகவும் வெட்டலாம், இல்லைன்னு சொன்னால் மெலிசாயும் வெட்டலாம். அது நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வெட்டி கொள்ளலாம். இதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் நீங்கள் பாசையை மாத்திரம் இங்கே வந்து பாசையை மாத்திரம் அட்லீஸ்ட் சமாளிக்கிறதுக்காவது நீங்கள் படித்து கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மற்றவைகளை நின்று வேலை செய்யணும் பண்ண தேவையே இல்லை. வடிவாக நீங்களே சொந்தமாக ஒரு தொழிலை தொடங்கி சொந்தமாக நீங்களே செய்யலாம். அதுக்கான விஷயங்களும் உங்களுக்கு சொந்தமாக தொழில் செய்கிறதுக்கு என்ன மாதிரி பதிகிறது, என்ன மாதிரியான என்று சொல்லி உங்களுக்கு தெரியலைன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அதுக்கு கூட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால், ஒரு சிலருக்கு தொழில் செய்கிறதுக்கு இங்கே வந்து ஒரு நிறுவனத்தை என்னென்று பதிகிறது, என்னென்று கொந்தாபிள், எந்த மாதிரி கொந்தாபிள்கிட்ட அணுகி என்ன மாதிரி நாங்கள் மாதம் மாதம் கணக்குகளை பதிகிறது, ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒரு ரெஸ்டாரண்ட்டையோ இல்லைன்னு சொல்லிச்சுன்னா ஒரு கடையை நடத்துகிறன்றதை பற்றி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளணுமென்று விரும்பினீங்கன்னு சொன்னால் கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ, இல்லைன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்க என்னுடைய நம்பருக்கு. நான் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, வடிவாக விளக்கமாக சொல்லித்தாரேன். ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தாரேன். எனக்கும் எல்லாம் தெரியுமென்னு நான் சொல்ல வரையில்லை. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தாரேன். இங்கே 2010ஆம் ஆண்டுல இருந்து நான் கடை வச்சிருக்கேன். 2006ஆம் ஆண்டே நான் இங்கே வந்து கடை திறந்தேன். எனக்கு வந்த புதுசில் பார்த்த பிரச்சனைகள் இங்கே இந்த சட்டத்திட்டங்கள் தெரியாததால் என்னையும் வந்து ஒரு ஆள் ஏமாற்றி என்னோட காசுகள் வேண்டி இதண்டதால் 2006ஆம் ஆண்டு நான் திறந்த கடை அது ஒரு 6 மாதத்தில் சரியான நட்டத்தோட வந்து நான் அந்த கடையை விட வேண்டி வந்தது. என்னென்னு சொன்னால் சட்டத்திட்டங்கள் தெரியாததால் நம்பிக்கை என்ற பேரில் ஆள்ட கதையை கேட்டுக்கொண்டு செய்தது. அது வந்து இங்கே வந்து வாய் வார்த்தைக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. எல்லாமே வந்து சட்டபூர்வமாக எழுதி பேப்பரில் எழுதியிருக்கிறதான் இங்கே பேசும். இங்கே வாயால் பேசினதுகள் எந்த ஒரு இடத்துலையும் செல்லுபடியாகாது. அதால் வந்து நான் கணக்காசு நட்டத்தோட 2006ஆம் ஆண்டு ஒரு கடையை விட்டேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு 2010ஆம் ஆண்டு ஒரு கடையை எடுத்து செய்தேன். அதிலிருந்து நான் இப்போ 3-4 கடைகள் திறந்துட்டேன். கடைகள் கொடுக்குறது, கடையை செய்கிறது, அதுதான் இப்போ நான் அதுகளையும் செய்கிறேன். நான் இப்போ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் போன நவம்பர் மாதம் ஒரு கடை லாக்குர்னோவில் இருந்த கடை ஒன்று கொடுத்துட்டேன், எங்கட கடையை ஒன்று. அதுக்கு முதல்ல இன்னொரு கடை கோர்பையில் ஒரு கடை ஒன்று திறந்து போட்டு அந்த கடையும் நாங்கள் இப்போ வந்து வாடகை கொடுத்துருக்கோம். இது வந்து அப்படியே ஃபோன் கொமர்ஸ் கொடுத்துட்டோம். நாங்கள் வாடகைக்கு இருந்தபடியாக லாக்குர்ன கடையை ஃபோன் கொமர்ஸ் கொடுத்துட்டோம். இதே போல் உங்களுக்கு ஏதாவது விளக்கங்கள் தேவை, உங்களுக்கு வந்து ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும்னு ஒரு பிரச்சனையும் இல்லை, தொடர்பு கொள்ளுங்கோ. எல்லாமே வந்து வடிவாக விளங்குற மாதிரி உங்களுக்கு என்னென்ன எங்கே செய்யணுமன்றதை சொல்லலாம். என்ன இது வந்து நீங்கள் வடிவாக வெட்டி வச்சு போட்டு ஓர்டர் இருந்தால் உடனே உடனே அன்றைக்கு வெட்டி கொடுத்துட்டு மீதம் உள்ளதை வெட்டி நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் வடிவாக 2 நாளைக்கு தாராளமாக கொடுக்கலாம். நல்ல வடிவாக, ஒரு பிரச்சனையும் இல்லை. 2 நாளைக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்குறன்றத வந்து அது சட்டத்துக்கு உட்பட்டதாக தான் வருதே தவிர அப்படி வைக்கிறது வந்து சட்டத்துக்கு பிழையானது, கிச்சன் வந்து பிரச்சனை அப்படி இப்படின்ட்டு ஒரு சிலர் சொல்லிவிடும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னு சொன்னால் இது வந்து நான் ஈசனோட நேராக காய்ச்சி கிச்சனில் வெளியாக்கள் வந்துடுறதை விட காய்ச்சி அவைகளுக்கு விளக்கப்படுத்தி சொல்ல அவை ஓகே அப்படி செய்தால் ஓகேன்னு சொல்லி எனக்கு ஓகே பண்ண ஒரு விஷயந்தான். அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இது வந்து கூட்டி குறைக்கலாம். இதை கூட்டி விட்டுட்டு நல்லா வேகினோடனே நீங்கள் வெட்டும் போது குறைச்சி விட்டுட்டு இதெல்லாம் இது நல்லா கொஞ்சம் இதனொன்று வேகிட்டுது, கொஞ்சம் கூடுதலாக வேகி கொண்டு வருதுன்னா பின்னுக்கு தள்ளி விடலாம், இல்லை முன்னுக்கு தள்ளி விடலாம், எல்லாம் குறைச்சி கூட்டி விடலாம். எல்லா சிஸ்டங்களும் இருக்குது. இதுகளை பார்த்து தெரிஞ்சு கொண்டீங்கன்றால் ஓகே. அப்படி உங்களுக்கு இப்படி ஒரு தொழில் செய்யணும் உங்களுக்கு ஆசை என்று சொல்லி சொன்னால் ஒன்றை மாத்திரம் முழங்கிக் கொள்ளுங்க. நீங்கள் வந்து தெரியாமலுக்கு கஷ்டப்படுறதை விட எங்கேயாவது ஒரு தெரிஞ்ச கடையில் போய் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வேலை செய்யாட்டியும் நான் நின்று பார்க்க விரும்புகிறேன்னு சொல்லி கேட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பயம் இல்லாமலுக்கு வடிவாக செய்யலாம். இதில் வந்து நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு சாண்ட்விச் கடை என்று சொல்லி சொன்னால் கெபாப் கடையில் நல்ல லாபம் தரக்கூடிய கடை. என்ன சொல்கிறீங்க? உங்கள் விருப்பத்தை தெரிவிங்கோ, எதுவாக இருந்தாலும் வெல்லலாம்.